தொடக்கத்தில் உலகம் வெறுமையாய் இருந்தது. முதல் நாளில் ஒளி தோன்றுக என்றார், தோன்றியது. ஒளியையும் பகலையும் இரண்டாக பிரித்து ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். இரண்டாம் நாளில் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் படைத்தார். மூன்றாம் நாளில் நிலத்தையும் நீரையும் பிரித்து உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் நீர் உள்ள நிலத்திற்கு கடல் என்றும் பெயரிட்டார். மரம், செடி, கொடிகளையும் படைத்தார். நான்காம் நாளில் ஆண்டுகள், நாட்கள் ஆகியவற்றை குறிக்க விண் பிரிவினில் ஒளி பிழம்பை தோற்றுவித்தார். பகலை ஆள்வதற்கு பெரிய ஒளி பிழம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளி பிழம்பையும் படைத்தார். பகலையும் இரவையும் இரண்டாக பிரித்தார். ஐந்தாம் நாளில் தண்ணீரையும் தண்ணீரில் உள்ள உயிரினங்களையும் தோற்றுவித்தார். பறவைகளையும் படைத்தார். ஆறாம் நாளில் கால்நடைகளையும் ஊர்வன, காட்டு விலங்குகள், கால்நடைகள் ஆகியவற்றை படைத்தார். இறுதியாக மனிதனை தன் உருவிலும் சாயலிலும் படைத்தார். ஏழாம் நாளில் கடவுள் ஓய்ந்திருந்தார். தொடக்க நூலின் புத்தகம் அதிகாரம் 1, வசனங்கள் 1 முதல் அதிகாரம் 2, வசனம் 1 முடிய.